வேண்டிய வரங்களை தரும் பங்குனி உத்திரம். முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களாக சில தினங்கள் உள்ளது. அந்த தினத்தில் முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட தினங்களில் ஒன்றுதான் பங்குனி உத்திரம். பொதுவாக பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானை தான் வழிபட வேண்டும் என்று இல்லை. அன்றைய தினம் எந்த தெய்வத்தை நாம் வழிபட்டாலும் நமக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். மேலும் அன்றைய தினத்தில் குலதெய்வ கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறும். இந்த பங்குனி உத்திரமானது பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று அனுஷ்டிக்கக்கூடிய வழிபாடாக உள்ளது. அன்றைய தினம் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் என்பதால் அது கூடுதல் பலனை தரும். பொதுவாக ஒவ்வொரு விசேஷமான நாட்களிலும் ஒரு சில பொருட்களை நாம் வாங்கி தருவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அபிஷேகத்திற்காக இருந்தாலும் சரி, பிரசாதமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் பங்குனி உத்திர நாளன்று வீட்டிலும் சில பொருட்களை வாங்கி வைத்து வழிபட நமக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பல சிறப்புகள் மிகுந்த பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமானுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். அந்த வகையில் பங்குனி உத்திர நாளன்று வீட்டில் சில பொருட்களை வாங்கி வைத்து வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பங்குனி உத்திர நாளன்று இரண்டு விரலி மஞ்சள் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் நீங்கும். திங்கட்கிழமையும் பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் சேர்ந்து வரும் அந்த நேரத்தில், அதாவது திங்கட்கிழமை விடியற்காலையில் கடையிலிருந்து பச்சரிசியை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபட அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமாக ஒரு பொருளாக கருதப்படுவதுதான் தாமரைப்பூ. ஆறு தாமரை பூக்களை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று அவருக்கு நாம் கொடுக்க அவர் மனம் மகிழ்ந்து நாம் வேண்டிய வரத்தை நமக்கு அருள்வார். இந்த தாமரை மலர் ஆறு என்ற எண்ணிக்கையில்தான் கொடுக்க வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் முழு நம்பிக்கையுடன் வாங்கி வைத்து வழிபாடு செய்து நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.